வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Blessed Wallet. இந்த வீடியோ மூன்றாம் பிறையின் மகிமை பற்றியது. சில இரவுகள் நமக்கு ரகசிய வாய்ப்புகளை தரும். அதுபோலதான் இந்த மூன்றாம் பிறையும். இந்த நாளில் நீங்க வேண்டியதெல்லாம் நடக்கதான் போகுது. மூன்றாம் பிறையின் அற்புத சக்தி. MoondramPirai சந்திர சக்தியின் துவக்க நாள். இதில் சொல்லப்படும் விருப்பங்கள் வளர ஆரம்பிக்கும். ஆழமான நம்பிக்கையுடன் சொல்வதால் சப்கான்ஷியஸ் மைண்ட் வேலை செய்யும். சந்திரன் ஒரு எதிரொலி போல நீங்க கேட்கும் வைப்ரேஷனை திருப்பி யூனிவர்ஸ்க்கு அனுப்பும். சந்திர தரிசனம் அன்று நாளை ஒயிட் பேப்பர்ல உங்கள் விருப்பத்தை எழுதுங்கள். ஒரு 1 ரூபாய் காயின் கையில எடுத்துக்கோங்க. சந்திரனை பார்த்து கண்ணை மூடி விஷுவலைஸ் செய்யுங்க. அதோடு சேர்த்து மனதில் ஒரு வார்த்தை சொல்லுங்க: அருள்வாயாக, வருவாயாக. அந்த காயின் உங்க பர்ஸ்ல ப்ரோல வையுங்க. MoondramPirai ரிச்சுவல் சக்தி வேலை செய்யும். நீங்கள் இதை ஆழமாய் நம்பினால் அது உங்களை நம்பிக்கையோட வழி நடத்தும். சந்திர சக்தி, அது உங்கள் மனதின் ஈர்ப்பு. அது உங்களை செல்வம் உங்களை தேடி வரும். இன்று MoondramPirai சந்திரனிடம் கேளுங்க. சந்திர ஒளியில் உங்கள் எதிர்காலத்தை கற்பனை செய்யுங்க. அந்த ஒளி உங்கள் வாழ்க்கை வழியை மாற்றும். உங்க அனுபவத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.